இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதட்டம், ஒரு விதமான தயக்கங்கள் ஒரு சில காரியங்கள் இருந்துகிட்ருக்கு சார். இந்த பதட்டங்களும் பயங்களும் போகிறதுக்கு நான் என்ன விதமான பிராயஸ்தங்கள்லாம் பண்ணிட்டா எனக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. நம்மளுடைய சித்தர்கள் அதே மாதிரி பெரிய பெரிய சில புஸ்தகங்களில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இதை வந்து நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன். ரொம்ப பெரிய மாற்றங்களும் இது கொடுத்துருக்கு. என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெற்றி வேர் பார்த்துருப்பீங்க. இந்த வெற்றி வேர் ரொம்ப விசேஷமாக இருந்தது. இந்த மூலிகை வந்து பல பூஜைகளுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் இந்த வெற்றி வேர். அதே மாதிரி எருக்களம், அந்த சின்ன வேராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு அந்த வேர்லேருந்து வர ஒரு சின்ன இதாக இருக்கலாம். ரெண்டு. மூணாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பில்வம், நாலாவது அருகம்புல். இப்போ இந்த நாலெண்ணம் ரொம்ப விசேஷம். கூட ஒரு அரளி. இது எல்லாமே ஒரு வெற்றிலையிலையும் ஒரு இதுலேயும் வந்து அழகாக அரச மர இலையிலையோ அழகாக கட்டிக்கலாம். இப்படி கட்டிண்டு நீங்கள் இன்றைக்கி போகக்கூடிய காரியத்துக்கு அதை சாமிகிட்ட வச்சு எடுத்து, பைரவர்கிட்டையோ பிள்ளையார்ட்டையோ வச்சு எடுத்துட்டு நீங்கள் ஒரு காரியத்துக்காக போயிட்டு வந்து பாருங்கள், ரொம்ப மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இது எப்படி நான் வந்து கவனித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை, மரங்களோ செடிகளுக்கோ ஒரு விஷயத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் அதிகம். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளை இன்னொரு பொருள் கூட வைக்கும்போது அந்த பொருளுடைய வாசம் இதுக்கு வந்து அப்படியே சேர்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போது ஒரு வெற்றி வேரோ ஒரு விளாம்பிரிச்சி வேரோ நீங்கள் அந்த இடத்துல வைக்கும்போது அதனுடைய வாசங்கள் வந்து அப்படியே பரப்பும். அது வந்து அதில் இருந்துன்னு இருக்குது. ஒரு நாலு புஷ்பங்கள் ஒரு கடைக்கு போகிறேன், அந்த கடைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இது ஃப்ராக்ரன்ஸுன்னு சொல்லி வைக்கிறாங்க. அது எக்ஸ்ட்ரா ஆடட் ஆடட் ஃப்ராக்ரன்ஸாக, பெர்ஃப்யூமில் ஆடட் ஃப்ராக்ரன்ஸாக இருந்தாலும் அந்த இயற்கையான அந்த அந்த பொருட்களுக்கு வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி ஜாஸ்தி. நீங்கள் வந்து ஒரு ஹோம் சென்டர்லேயோ ஒரு இடத்துலையோ போனீங்கன்னா அதை வச்சுருப்பாங்க. அந்த பூ, அந்த சின்ன சின்ன காய போட்ட பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க. அது மேலே பெர்ஃப்யூம் இது பண்ணும்போது அது அப்படியே திருப்பி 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 உங்களுக்கு அது கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இதில் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய மனப்பதிவுகளை நம்மளுடைய பாசிட்டிவான விஷயங்களுக்கு வந்து நம்ம அப்படியே வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் மனசில் இருக்கக்கூடிய பயங்களும் ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் இந்த இந்த முறைகள் அந்த இறைவனுடைய பிரசாதமாக இது இருக்குது. இந்த மூலிகைக்கு அவ்வளோ சக்தியும் உண்டு. என்னென்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். இது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சில சூக்ஷமங்கள்லாம் நம்ம நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள்லாம் இருந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.